உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்கும், எனக்கும் இருக்குது. அப்புறம் உங்களுக்கு வேற என்ன பேக் ஸ்டோரி இருக்கா? எனக்கும் இருந்தது.
இன்னுமா என்ன தெரியல?
ஸோ ஆக்சுவலாக இது த்ரீ இயர்ஸ் ஜேர்னி. ஃபர்ஸ்ட் வருஷம் நல்லா போச்சு. செகண்ட் வருஷம் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியலாக சப்போர்ட் யாருமே பண்ணல. பட் நானும் விரதா இல்லை. செகண்ட் இயர்ல ஐபிஎஸ் போச்சு. ஒரு காண்டா இருந்தது. ஒரு ஒன் மந்த் கழிச்சு எனக்கு மதுரை ஐபி கிடைச்சது. ஏன்னா ரெண்டு வருஷத்தில் எல்லா ஃபெசிலிட்டி இருக்குது. கட்டின காசுக்கு மேலே ப பல மடங்கு யூஸ் பண்ணிட்டேன். ஸோ இப்பவும் விரதா இல்லை. அடுத்து வர எக்ஸாம்ஸ் ஏதாவது அடிச்சு நொறுக்க வேண்டியது தான். ஸோ அப்படின்ற ஒரு எய்ம் தான்.
அரங்க மதிர விசில் பறக்கவே.
சும்மா அங்கேருந்து சுற்றி சுற்றி இருந்தவனுக்கு சாப்பாட்டோட இடமும் தங்கறதுக்கு எல்லாம் கொடுத்து சொல்லிக் கொடுக்க கொடுத்து படிச்சுக்கலான்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு கடைசியாக ஒன்று சொல்கிறேன், என்னன்னா மைண்டை ஓப்பனாக வச்சுருங்க. யாருன்னா கற்று தருவாங்களா, யாருன்னா சொல்லுவாங்களா, அப்சர்வ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த இன்டென்ஷனில் வாங்க, கண்டிப்பாக பாஸ் ஆகிடலாம்.
Move like a rock star. Shay. அலேலா போலே அலேலா போலே.